தெரியாது. அப்ப திரும்ப நான் உங்ககிட்ட கேட்க வேண்டியிருக்கு, எந்த கனி எதுக்கு பயன்படுத்த சொன்னாருன்னு எனக்கு தெரியாது. ஏன்னா நீங்க உங்க கையில அப்ப வச்சிருப்பீங்க வீட்டுக்கு போயிட்டு. அப்ப அந்த கனிக்கு எனக்கு என்ன ஞானமா இருக்கும்? எனக்கு இல்லை ஒருவேளை நான் உங்ககிட்ட வந்து நிற்க முடியுமா? நிற்க முடியாது. அப்ப நீங்க தான் இந்த கனி எது கொடுத்துருக்காரு, இந்த கனி எது கொடுத்துருக்காருன்னு அப்படியே ஒவ்வொன்றையுமே ஒவ்வொரு பாக்கெட்லயோ இல்லை பக்கத்துல உங்க நண்பர்களோ இல்லை உங்க உற்றார் உறவினர்கள் கூட இருந்தாலோ உங்க மனைவியோ உங்க கூட பிறந்த பிறப்புகளோ இப்படி யாரு கூட வந்திருந்தாலும் அவங்ககிட்ட டக்கு டக்குன்னு இது இதுக்காக இது இதுக்காகன்னு அப்படியே ஞாபகப்படுத்தி வச்சுக்கோங்க. இல்லை நீங்களே நல்லா ஞாபகமா வச்சுக்கோங்க, இதுதான் இதுக்கு தான் இந்த இதுக்கு தான் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா இது நல்லா இருக்கும், நல்ல விஷயம். ஏன் அப்படி சொல்றேன்றதையும் திரும்பவும் சொல்றேன். அதாவது அதை சரியா பயன்படுத்தணும். எப்பவுமே எந்த ஒரு ஆலயத்துக்கு போனாலும் நம்ம கொடுக்கறத சரியா பயன்படுத்திட்டா அதுக்கு கண்டிப்பா பலன் உண்டு, கண்டிப்பா வெற்றி உண்டு. அதை நம்ம சரியா கடைபிடிக்காம சரியா செய்யாம தான் திரும்ப ஐயா நான் கடைபிடிக்கல. ஆனா இங்க வந்து சில நேரங்கள்ல இறைவன்ட்ட போய் சொல்லுவாங்க, ஆனா இறைவன் கண்டுபிடிச்சு விடுவார் இல்லையா, அது அவங்களுக்கு தெரியாது. நான் சரியா தான் கடைபிடிச்சேன் ஆனா நடக்கல அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் காரணம் இல்லை, அவங்களுக்கு சில தடைகள் இருக்கும். எப்படின்னா காலங்கள் கொஞ்சம் தள்ளி போகும். அவங்களுடைய தடைகளை முறிக்கிறதுக்காக அந்த விளக்கு போட சொல்றது, அந்த கொடுக்கறதெல்லாம் சரியா பயன்படுத்துன்னு சொல்றதெல்லாம் இந்த மாதிரி விஷயங்கள் தான். இதெல்லாம் நம்ம தெரிஞ்சிட்டோம்னாலே எந்த ஆலயத்துக்கு போனாலும் முழு நம்பிக்கையோட போகலாம். எந்த ஆலயத்துக்கு போனாலும் இங்கதான் வரணும்னு அவசியம் இல்லை. எந்த ஆலயத்துக்கு போனாலும் நடக்கும். என்ன ஒரு சிலவங்க மை வச்சு பார்க்கலாம், ஒரு சிலவங்க வேற ஏதாவது வச்சு பார்க்கலாம். நான் கூட ஏதாவது வச்சு பார்க்கணும்னு கூட நீங்க நினைக்கலாம், தப்பு இல்லை. ஆனா எனக்கு அப்படி இல்லை. ஏன்னா என் பணி இது கிடையாது, என் பணி வேற. அதனால இறைவன் எனக்குள்ள கூப்பிட்ட நேரத்துக்கு வர்றாரு, அந்த ஒரு கடாட்சம் கிடைச்சிருக்கு, அதை நான் உங்களுக்கு பயன்படுத்திக்கிட்டு இருக்கேன், அவ்வளவுதான். இந்த 100 ரூபா காணிக்கை ஏன் வாங்குறேன், வெறுமனையா பார்க்கணும்னு தான் ஆசை. ஆனா வெறுமனையா பார்த்தா அதாவது 100 ரூபா வாங்கி பார்க்கறதவே சரியா இல்லை, இல்ல வந்து சரியா கடைபிடிக்கல இப்படின்ற நோக்கம் போயிருது. எந்த ஒரு விஷயத்துக்குமே ஒரு சின்ன தட்சணை, சின்ன ஒரு காணிக்கை வச்சா அதுக்கு வேல்யூ கூட. ஒரு அன்னதானம் சாப்பிட போனா ஒரு இடத்துல அன்னதானம் சாப்பிட்டோம்னா வெறுமனையா சாப்பிடும் போதே நம்மளுக்கே மனசு குத்திக்கிட்டே இருக்கும். அப்ப அது ஒரு காசை கொடுத்து நம்ம சாப்பிட்டோம்னா அம்புட்டையும் அப்படியே சாப்பிட்டுருவோம், பூராமே வேஸ்ட் ஆகக்கூடாது, நம்ம காசு கொடுத்துருக்கோம் இப்படின்ற ஒரு மனசுக்குள்ள நம்மளுக்கு தோணும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கிறதுனாலதான், அதுக்காகத்தான் நான் திரும்ப சொல்றேன், காணிக்கைன்றது ஒரு எவ்வளவோ தூரத்துல இருந்து எவ்வளவோ விஷயத்துக்காக எங்கெங்கேயோ இருந்து வர்றோம். எவ்வளோ உடல் உழைப்பு, உடல் கஷ்டம், மேல் வலி, கை வலி, கால் வலியோட வருவோம். அப்ப அதெல்லாம் நம்மளுக்கு தீரணும் அப்படின்னா இறைவன் சொன்னதை கடைபிடிச்சிருங்க. இறைவன் உடலுக்குன்னு கொடுத்தா அந்த உடலுக்கு சரியா பயன்படுத்திருங்க. இதுதாயா, இதுல வேற ஒண்ணுமே இல்லையா, சூட்சுமம் வேற எதுவுமே கிடையாது.
அதே போல கடைபிடிச்சா நம்மளுக்கு, அதாவது ஒருவேளை நம்மளுடைய நேர காலமோ நம்மளுடைய தெய்வங்களோ எதுவும் சரியா செயல்படாம இருந்தா அதை இயக்குறதுக்கு தான் இந்த மாதிரி நம்ம போய் வாக்கு பார்க்கறது. அப்ப அந்த நேரத்துல அந்த இறைவன்கள் என்ன பண்ணுவாங்கன்னா தூண்டி விட்டு அதை சரி பண்ணிடுவாங்க. அது இவ்வளவுதாயா செத்தனையா, இதுதாயா சொற்பொழிவு, இதுதாயா ஆன்மீக சொற்பொழிவு, இவ்வளவுதான். இதைத்தான் ஆன்மீக சொற்பொழிவுன்னு சொல்லி கிளாஸ் எடுக்கிறாங்க, வகுப்பு எடுக்கிறாங்க. அந்த வகுப்புக்கு லட்சம் 1000 500ன்னு கட்டிட்டு வாரத்துக்கு ஒரு நாள், ஒன் டேவுக்கு ஒரு நாள் இப்படின்னு சொல்லி வர வச்சுட்டு நம்ம கிட்ட வருமானத்தை வாங்கிக்கிறாங்க. இவ்வளவுதான். இதுல கூட டீ ஸ்நாக்ஸ் ஏதாவது கொடுத்துட்டா சரியா போச்சு, கொஞ்ச நேரம் அவ்வளவுதான். ஒரு புக்கை ஒன்று கையில கொடுத்துட்டு இதை ரீட் பண்ணு, ஒரு தியானத்தை பண்ணு, கொஞ்ச நேரம் அப்படியே அமைதியா இரு, அவ்வளவுதான், முடிஞ்சுயா. இப்ப நானும் கிளாஸ் எடுத்துட்டேன், பரவாயில்ல. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்ம வாக்கு பார்க்கலாம். நம்ம வந்த விஷயத்துக்கு இறைவன் வாக்கு சொல்லுவாரு. இறைவனை முதல்ல பாட விடுங்க, இறைவனை சொல்ல விடுங்க. இறைவன் சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் ஒருவேளை உங்களுடைய விஷயம், ஐயா எனக்கு இதுக்கு பதில் தெரிஞ்சா நல்லா இருக்கும் அப்படின்னா, நீங்க உங்களுக்கு விபூதி வைக்க போகும்போது ஐயா எனக்கு இதுக்கு பதில் சொல்லுங்க அப்படின்னு தாராளமா கேட்கலாம். எப்ப உங்களுக்கு இறைவன் சொல்லி முடிச்சு உங்களுக்கு விபூதி வைக்க போகும்போது நீங்க அப்ப கேட்கலாம். இவ்வளவுதாயா, வேற ஒண்ணுமே இல்லையா. சரிங்களா? வாக்கு பார்க்கலாமா? வாக்கு பார்க்கலாமா?
ஆ
வேகமா தான் போவோம், திரும்பவும் சொல்லிட்டே. அதே போல இறைவன் வந்த உடனே சடார்னு வந்து விழுந்துருங்க.
சரி.
அப்பதான் நம்மளுக்கு அதாவது அந்த என்னன்னா ஒரு இடத்துல நிக்க மாட்டார். அந்த குதிரை வந்து எப்பவுமே ஒரு இடத்துல நிக்காது. ஏன்னா அதாவது கருப்பை வந்து ஒரு இடத்துல நிக்கிறவரே கிடையாது. அவரை யாருனாலே அடக்கவே முடியாது. அவர் வாட்டில போய்கிட்டே இருப்பார். அப்ப நம்ம அவரை கூப்பிட்டு வாக்கு சொல்லிக்கணும், அவ்வளவுதான். சரிதானையா? வாக்கு பார்க்கலாமா?
ஆ.